இங்கே நிம்மதி அங்கே எனக்கோர் அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். பழைய பறவை போல ஒன்று பறந்து வந்ததே, புதிய பறவை எனது நெஞ்சை மறந்தே போனதே. பழைய பறவை போல ஒன்று பறந்து வந்ததே, புதிய பறவை எனது நெஞ்சை மறந்தே போனதே. என்னை கொஞ்சம் உறங்க வைத்தால் உறங்குவேன் தாயே, இன்று மட்டும் அமைதி தந்தால் வணங்குவேன் தாயே, உறங்குவேன் தாயே. எங்கே நிம்மதி நிம்மதி, அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும், அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும். எங்கே மனிதன் யாரும் இல்லையோ அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும், அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும், அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும், அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும். யார் நீ?
நிம்மதியை தேடி வந்திருக்கீங்களோ?
உலகத்தில் தேடல் இல்லாத மனித வாழ்க்கையே கிடையாது.
ஒவ்வொரு மனுஷன் ஒவ்வொரு விஷயத்தை தேடிக்கிட்டு தான் இருக்காரு.
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உலகத்தில் அனைவரும் ஒவ்வொரு தேடல் இருந்து கொண்டே இருக்கிறார்.
சில பேர் புகழை தேடுறியா, சில பேர் காசு தேடுறியா, சில பேர் சரக்கை தேடுறியா, சில பேர் நிலவளங்களை தேடுறியா.
சில பேர் பணத்தை தேடுறேன், சில பேர் பொம்பளை தேடுறேன், சில பேர் நிம்மதியை தேடுறேன். ஆக தேடல் இல்லாத மனித வாழ்க்கை என்பது உலகத்தில் கிடையாது.
இப்போ ஒருத்தர் தனி ஒருத்தர் தேடுறாரு.
அவர் தேடுறது அவருக்கு தேவையான அவர் தேடுறார்.
இருக்கட்டும் இருக்கட்டும். எங்க இருந்து வரீங்க?
உலகில் வச்சு மகாமேல்.
ஓ, அங்கிருந்து வந்திருக்கீங்க.
ஆமா, உன்னை தேடி வந்தேன்.
எதுக்காக வந்தீங்க? மன்னிக்கணும், நான் ரவுடித்தனத்தை விட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஏன்? பல இடங்கள் அடிவாங்கினாலே அப்படித்தான் எனக்கு தெரியும்.
இதை நான் சொல்ல சொன்னேன்னா என்ன தெரியும்?
பாம்பின் கால் பாம்படி.
அப்படியா? Thank you. எதுக்காக வந்தீங்க?
மறுபடியும் சொல்றேன், உன்னை தேடி வந்தேன்.
மறுபடியும் சொல்றேன், நான் ரவுடித்தனத்தை விட்டுட்டேன்னு.
மறுபடியும் அடி வாங்கி தான் நல்லா விட்டுட்டான்னு சொல்றேன்.
இதை நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
அதையே ஏன் அழுத்திக்கிட்டே இருக்கீங்க? மக்கள் பூரா என்னை ரொம்ப தைரியசாலி, பெரிய வீரன் அப்படின்னு சொல்லி மக்கள் என்னை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கையை பாழாக்காதீங்க.
அதே நம்பிக்கை, நம் நம்பிக்கை யாரும் ஏமாந்து போகக்கூடாது, உண்மையை சொல்றேன்.
நீங்க நம்பிக்கையை பாழாக்குறீங்க.
கோபம் வராது.
மரத்து
சரி, எதுக்கா வந்தீங்க?
ஒரு மானு தேடி வந்து
மானா? மான் இங்க இல்ல.
மான் இருக்கு, மான் இருக்கு நான் சொல்றேன்ல.
மான் இருக்குன்னா இல்லைன்னு நான் சொல்லல.
நீ இல்லைன்னு சொன்னா மான் வரலன்னு அர்த்தமா?
இங்க இருக்குன்னு சொன்னா மான் வந்திருக்குன்னு அர்த்தமா?
நீ இல்லைன்னு இருக்க விட்டு போற நாள் நான் கிடையாது.
இங்க மான் வந்திருக்குன்னா மான் வந்திருக்குன்னு அர்த்தம் கிடையாது.
பேச்ச குறையா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கேன். போயிட்டு
ஏன்னா எனக்கு கோபம் வராது.
போட ஒரு கோவம் வர வாடா.
வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு சகஜம்.
அது நீ பேசக்கூடாது.
ஒரு டைலாக்கை சிரமப்பட்டு பேசுங்க.
அது அது வீரர்கள் பேசுறது. நீ எது பேசுற பத்தி
நான் வீரன்னு சொல்லும் பொழுது
பேசவே கூடாது பேச்சு.
மக்கள் எல்லாரும் என்ன
டே டே நிறுத்துற
கோபம் வராது.
மரத்து அது ஏற்கனவே
ஒரு தடவை அடிச்சிட்டீங்க,
நீ எத்தனை தடவை அடிக்கணும்னு எனக்கே தெரியாது.
மறப்போம் மன்னிப்போம்.
அதை பத்தி எனக்கு அவசியம் இல்லை. நான் அடிச்சுக்கிட்டு தான் இருப்பேன்.
உங்களுக்கு அவசியம் இல்லை, எனக்கு அவசியம்.
அடி வாங்குறேன் நீ தானே தெரியும்டா வாட.
அடி வாங்குறதுனால மான் இங்க வந்திருக்குன்னு சொல்றீங்களே, மான் இங்க வந்திருக்குங்கிற என்ன ஆதாரம்?
பார்த்தது நானு.
காவல் காக்கிறது நானு.
நீ காவ கேட்கல மான் வரலன்னு அர்த்தமா?
உங்க வேட்டை சரியில்லை.
டே
மானை எங்கேயோ விட்டு விட்டு இங்கேதான் வந்திருக்குன்னு மானு என்னது?
அதான பேச்ச ஏன் வேட்டை சரி, நீ என்ன சொல்றது? மரத்து நோக்கம்.
ஐயோ துண்டு பறக்குது. சிங்கத்தின் குகையில் வந்து அதோ ஏங்க ஒரு வீரமா டைலாக் பேச விட மாட்டேங்கிறீங்க.
ஏய் ஐய ஏன் உனக்கு சம்பந்தம் இல்லாத வசனம் ஏன் பேசுற?
எவ்வளவு சிரமப்பட்டு பேசிட்டு
என்ன
பொசுக்கு பொசுக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நான் பேரின்பவாதி,
நான் சிற்றின்பவாதி.
அதனாலதான் அப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்.
சிற்றின்பத்தில் இருந்தா தாங்க பேரின்பத்தை நாட முடியும்.
பேரின்பம் என்பது பேர் பெருமை.
எடுத்தோடனே யாரும் ஐயா எடுத்தோடனே பேரின்பத்துக்கு போக முடியுமா?
அடி அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவுவது கிடையாது. நான் ஏன் சொன்னேன்?
உண்மைதான்.
ஏன் சொன்னேன்?
ராமனுடைய பாதத்தை பரதன் பற்றினான்.
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? பேசுறது உருப்படியா பேசுற.
என்னது அண்ணா, நான் நாடாள மாட்டேன், உங்களுடைய பாதங்களை எனக்கு கொடுங்கள்.
ராமன் ராமனுடைய சரி சரி அடிங்க மூதேவி மொகரை பாரு.
அந்த செருப்பை கட்டிக்கிட்டு நான் பாதம்
ராமாயணம் பேசுற மொகரை என்ன? அடி என்ன அடி? அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவு, இறைவனுடைய திருவடி உதவுவது போல் கூட பிறந்த அண்ணன் தம்பி உதவ மாட்டான்டா.
அந்த இடத்துல
பிறவா பிறவா பேரின்பலையை தரக்கூடியது இறைவனுடைய திருவடி.
எடுத்த உடனே திருவடியை பார்க்க முடியுமா?
பார்க்க முடியும்.
கஷ்டங்கள் அனுபவிக்கணும், துன்பங்கள் அனுபவிக்கணும்.
டேய், உண்மையான அன்பு இருந்தால் போதும், உண்மையான நம்பிக்கை இருந்தால் போதும், சுயநலம் இல்லாத எண்ணங்கள் இருந்தால் போதும்.
இருக்கட்டும் இருக்கட்டும், மறப்பம் மன்னிப்போம். நாலு தடவை அடிச்சிட்டீங்க. இதுக்கு மேல ஒத்தடி அடிச்சிங்கன்னு வைங்களேன், செத்துருவியா வீரத்தேவை.
என்ன செய்யற? யாரு யாரு அது?
நான் தான்.
அப்படியா?
சரி இருக்கட்டும். மானை தேடி வந்தீங்களே, மான் தானே நீங்க தேடி வந்த மான்.
ஆமா. ம்
நீங்க தேடி வந்த மான் ஆண்மான பெண்மானா?
பெண்மான்.
சரி, மானை பார்த்தது நீங்க எங்க பார்த்தீங்க?
ஆண்டா இங்கதான் இருக்கு.
மறுபடியும் இப்படி வம்பா பேசக்கூடாது.
என்ன அடிவாரத்துல மான பார்த்தேன்,
இங்கதான் இருக்கணும். அப்புறம் நான் எனக்கு குறுக்கு பேச உங்க இடத்துல
அடிவாரத்துல மான பார்த்தேன்.
அப்படி சொல்லுங்க.
மானோட நானோட நானோட மானோட வேகமாக ஓடி வந்து மான் இங்க இருக்கு.
மான் ஓடி வந்துருச்சு, மானை பிடிக்கணுங்கிற ஆர்வத்துல நீங்க இருக்கீங்க.
ஆமா ஆமா,
சரி, நெத்தியில என்ன ஓட்டுருக்கீங்க?
சிவசின்னம்
சிவசி நெத்தியில என்ன ஓட்டிருக்கீங்க?
சிவசின்னம்.
சிவசின்னம்.
ஆமா,
இன்னைக்கு வரணுமா வேணாமா? சிவசின்னம் சொல்றீங்களே, இதுக்கு என்ன அர்த்தம், தத்துவம் என்ன?
சிவசின்னம் வந்து மூன்று கோடுகளை உள்ளடக்கியது. சிவனும் சக்தியும் ஒன்று.
ஏண்டா மாசிலா? இல்ல, அவரு சொன்னார் சிவன்
நான் ஒரு மார்க்கமா போயிட்டு இருக்கேன், எதையாவது பேசி கெடுத்துற.
எனக்கு கோபம் வராது,
சரி சரி வரட்டும். நான் என்ன நீ என்ன செய்ய?
அதுவே வராதுன்னு சொல்லிட்டேன்ல. நெத்தியில போட்டிருக்கீங்களே முப்பட்டை, அதோடைய தத்துவம் என்னன்னு?
பசுபதி பாசம், ஆணவம், கண்மம், மாயை.
ஆ, சரக்கு சைடிஷ் கப்பு. இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்றீங்க, எனக்கு தெரிஞ்சது.
மூதி உன் புத்தி டே அவன் அவன் மூளை எப்படி யோசிக்கிறீ அப்படித்தான் பேசுவீங்க.
ஓம் சக்தி.
எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ஆ, நம்பிட்டேன்.
நீ எல்லாம் பேசுற கேட்க வேண்டியது இருக்கு எனக்கு. சரி.
சரி,
ஆ
இப்ப நெத்தியில போட்டிருக்கீங்களே சிவசின்னம், அதுக்கு என்னென்ன பேர் உண்டு?
ம் விபூதி, திருநீர், திருமண், பொடி, பற்பம்,
சரி சரி, திருமணம். ஓஹோ, அடடா, அப்ப விபூதிக்கு மூணு பேர் இருக்கா?
அஞ்சு அஞ்சு பேர்.
சரி, இந்த பற்பம் திருமண் இதெல்லாம் விட்டுருங்க. திருநீர் அப்படின்னு சொல்றாங்களே, இந்த திருநீர்னு சொன்னா அந்த பேருக்கு மகத்துவம் என்ன?
ம்
திருநீர் ஏன் சொல்லணும்?
அதிகாலையிலே குளித்து விட்டு அப்படியே விபூதி அள்ளி நாட்காட்டி விரலை மட்டும் அப்படி நீக்கிட்டு விரலை அப்படி அள்ளி விபூதியை போட்டு இடைவெளி எதுவும் இருக்கக்கூடாது, கீழே விபூதி படக்கூடாது, கால் படக்கூடாது.
அல்லி நீக்கிட்டு. ஓஹோ,
அப்படியே பெருவிரலை வச்சு மூணு விரலால தேய்ச்சிட்டு கிழக்கு திசை நோக்கி ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக அப்படியே நெத்தியில பூசணும்னு வச்சுக்கேன்.
ஆ,
பூசணும் கொஞ்ச நேரத்துல அப்படியே நெற்றி மட்டும் அப்படியே பச பசன்னு வேர்க்க ஆரம்பிச்சு.
ஓஹோ,
என்ன காரணமா? நெற்றியிலே இருக்கக்கூடிய துருநீர்.
ஆ
என்ன அந்த நெற்றியில் இருக்க துருநீர் பற்றி தலைவலி வர்றது, கண்ணுக்குள்ள இறங்கி கண் பார்வை குறையிறது, நாசி கமலத்தை அடைக்கிறது, இந்த மாதிரி கெட்ட நீரை பூரா அப்படியே துர்நீராக வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த மருந்து திருநீர் என்று சொல்லக்கூடிய விபூதிக்கு இருக்கு.
ஆ. அப்பனா காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு திருநீரை எடுத்து நெத்தியில பூசினோம்னா நெத்தியில இருக்கக்கூடிய துர்நீர் பூரா வெளியில வந்துரும்.
மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர், சமயத்தில் உதித்தது நீர், செந்துவர் வாயு வைமங்கன் திருவாலவாயன் திருநீரே.
ம் ம். அப்பனா திருநீரை பத்தி உங்களுக்கு இவ்வளவு பெருமைகள் தெரியும். சரி, இருக்கட்டும். இப்ப சிவன் ஆலயத்துக்கு போறோங்க ஐயா, அங்க போனா பக்தர்களுக்கு பிரசாதமா என்ன கொடுப்பாங்க?
சரி, விபூதி கொடுப்பாங்க,
சரி, பெருமாள் ஆலயத்துக்கு போயாச்சு, அங்க என்ன பிரசாதம் கொடுப்பாங்க?
துளசி கொடுப்பாங்க, தீர்த்தம் கொடுப்பாங்க, ஜட்டாரின்னு சொல்லி ஒரு மண்ட மண்ட தலை வைப்பேன், கிரீடமாதி.
கலசம். அம்மன் கோயிலுக்கு போயிட்டோம், அங்க
சரி, குங்குமம்.
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் சரி, இப்போ ஒவ்வொரு கோயிலுக்கு போனோம்னா ஒவ்வொரு பிரசாதமாக கொடுப்பாங்க.
செந்தூரம்.
பக்தர்கள் நம்மளும் நிறையா வாங்கியிருக்கோம், நெத்தியில் அனுபவிச்சிருக்கோம். ஆனா எந்த கோயிலையாவது எரிந்த பிணத்துடைய சாம்பலை பிரசாதமா கொடுத்துருக்காங்களா? கொடுத்துருக்காங்களா? ஆமாவா இல்லையா? கொடுத்துருக்காங்களா? எந்த கோயிலில் கொடுத்துருக்காங்க? எந்த கோயிலையும் கொடுத்தது கிடையாது. எரிந்த பிணத்துடைய சாம்பலை பிரசாதமா எந்த கோயிலாவது கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஒரே ஒரு ஆலயத்துல மட்டும் எரிந்த பிணத்துடைய சாம்பலை கோயில் பிரசாதமா கொடுக்குறாங்க. அது எந்த கோயில்? மான் வேணுமா வேணாமா சொல்லுங்க. Bigg Boss season four
நாம் வாழக்கூடிய நாடு எந்த நாடு?
India,
இந்தியாவின் தலைநகரம் அது
டெல்லி, டெல்லி,
டெல்லியா? டெல்லியா? இந்தியாவோட மத்திய இந்தியான்னு ஒரு பகுதி இருக்கு.
மத்திய இந்தியாவா?
மத்திய இந்தியா,
அப்படின்னா
கிழக்கிந்தியா, மேற்கிந்தியா, வடக்கிந்தியா, தெற்கிந்தியா, மத்திய இந்தியான்னு ஒரு சில மாநிலங்கள் இருக்கு.
அஞ்சு பிரிச்சுட்டாங்க.
ஆமா ஆமா, பிரிச்சுட்டாங்க.
பிரிச்சுட்டாங்களா? அட பாவி,
டேய் டேய், நிர்வாக வசதிக்காக பிரிக்கிறது.
எதுக்கு நிர்வாணத்துக்கு வசதி பண்றாங்க
நிர்வாணம் கிடையாது, நிர்வாகம் அறிவற்றவனே. அதாவது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், ஒரிசா, அசாம் ஒரு அஞ்சாறு மாநிலங்கள் இருக்கு.
இந்த மத்திய? சரி சொல்லுங்க.
சொல்லுங்க.
அதான்
இந்த மாநிலத்திலே மத்திய பிரதேசம் என்ற மாநிலம் இருக்கிறது. அந்த மத்திய பிரதேச மாநிலத்தில் உஜ்ஜயினி. சொல்லு, உஜ்ஜயினி.
உஜ்ஜயினி, உஜ்ஜயினி, உஜ்ஜயினி,
சரியா சொல்லு, உஜ்ஜயினி. ஏய், நான் சொல்ற மாதிரி சாதான் சொன்னேன், உஜ்ஜயினி.
உஜ்ஜயினி.
அந்த நீங்க கூட்டக்கூடாது, குறியில குறியிலாக நெளியில் இருக்கக்கூடாது.
என்ன தமிழ் வாத்தியாரா?
சொல்றேன், உஜ்ஜயினி.
கேட்ட கேள்வி பதில.
அந்த உஜ்ஜயினியில ஒரு இடம் இருக்கிறது, ஒரு சிவன் கோவில், மகா காளேஸ்வரர் திருக்கோவில்.
மகா காளேஸ்வரர், காளேஸ்வரர்
மகா காளேஸ்வரர் திருக்கோவில். அந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, லிங்கம் மட்டும்தான் இருக்கு. அங்கே அதிகாலையிலே முதல் நாள் சுடுகாட்டை எரிஞ்ச புணத்தோட சாம்பலை அள்ளிக்கிட்டு வந்து அப்படியே லிங்கத்து மேல கொட்டி அபிஷேகம் முடிந்து வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்குமே அந்த புணத்தோட சாம்பலை தான் அள்ளி விபூதியா கொடுப்பாங்க.
இந்த கோயில
இதுதான் நீ கேட்ட கேள்விக்கான பதில்.
இருங்க இருங்க இருங்க, பதில் சொல்லிட்டீங்க. ஏன் அந்த கோயில என்ன விபூதிக்கு பஞ்சமா? ஏன் அப்படி எரிந்த பிணத்துடைய சாம்பலை கொடுக்கணும்? ஏன் இதெல்லாம் எந்த கோயிலையாவது அப்படி கொடுத்து நம்ம பார்த்தது கிடையாது. அந்த கோயிலை மட்டும் கொடுக்கறதுக்கு என்ன காரணம்?
வாழ்க்கையின் தத்துவம் உபதேசிக்கப்படுகிறது. வாழ்க்கையின் தத்துவம்.
தத்துவம்.
வாழ்க்கை என்பது மாயை.
ஆ பொய் இல்ல.
இந்த உலகத்துல எல்லாமே பொய், எதுவுமே உண்மை கிடையாது. நீயும் பொய் நானும் பொய் என்ற மாதிரி வந்து உலகம் என்பது, அதாவது உலகம் விளையாட்டு மைதானம் மாதிரி. எங்கேயோ இருந்து மனுஷன் பூமியில பிறக்கிறேன், அவன் சத்துக்கு தகுந்த மாதிரி ஆட்டம் போடுறேன்.
ஆறு
நீ பெரிய ஆளு, நான் பெரிய ஆளு, அவன் அப்படிப்பட்டவன் எப்படிப்பட்டவன், அவனை குறை சொல்லிட்டு இவனை குறை சொல்லிட்டு, அவர் அந்த சாதி இவர் நாங்க இந்த சாதி நான் தான் அப்படி இப்படின்னு சவடால் பேசுற எல்லா பேரும் ஒரு நாளைக்கு எங்க போய் சேர்றேன்?
எங்க
போய் சேர்ந்துற.
மண்ணுக்குள்ள.
மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை.
மனிதர் மீது மண்ணு காசு.
யார் ஜெயிக்கிறா?
மண்ணு.
இதுதான் உலகத்துல. உலக வாழ்க்கை என்பது மாயை. மனித பூராமே ஏன் பொய்ன்னு சொல்றது தெரியுமா? நம்ம செத்து போனா அவன் அம்மா அப்பா யாராவது கூட சாக போறானா?
எவன் சாமியா?
நம்ம கட்ட பொண்டாடி சாக போறானா? பெத்த பிள்ளை சாக போதா?
வராது,
இருபது ஏக்கர் நிலம் கூட வச்சிருக்க வரப்போதா?
வராது, வராது.
ஐம்பது ரூபா நகை கூட வச்சிருக்க வரப்போதா? ரெண்டே ரெண்டு கிராம் ஒரு மோதிரம் போட்டிருப்போம் கையில.
ஆமா,
செத்த பின்னாடி இழுத்து இழுத்து பார்ப்பாங்க வீட்டுல. வரலையா?
ம்.
சுடுகாட்டுல உடனே வச்சு என்ன செய்வேன்?
விரலை வெட்டிட்டு அந்த மோதிரத்தை மட்டும் தனியாக எடுத்துட்டு அந்த விரலை கொண்டு போய் குப்பையில போட்டு போய்கிட்டே இருப்பியா.
இது தாண்டா மிச்சம். கடல்ல செத்த மீனை கருவாடன் எங்க வச்சிருக்கேன்?
வீட்டுக்குள்ள வச்சிருப்பியா, வீட்டுக்குள்ள வச்சிருப்பியா,
கம்மாயில செத்த மீனை கருவாடன் எங்க வச்சிருக்கேன்? அறந்து உன செருப்பை கூட நாலு நாள் கழிச்சு தச்சு போறோம்னு எங்க வச்சிருக்கேன்?
வீட்டுல வச்சிருப்பியா.
ஆனா அப்பா செத்து போனாரு, அம்மா செத்து போறாரு, மாமன் செத்து போனேன், எங்க இந்த புறத்தை ரெண்டு நாளைக்கு வீட்டுல வச்சுக்க சொல்லு.
வீடு நாரிடாது.
ஒண்ணுமே கிடையாதுடா. இந்த மனித வாழ்க்கை என்பது வெறும் மாயை, இங்க எதுவுமே உண்மை கிடையாது அப்படின்ற விஷயத்தை உலகிற்கு உணர்த்துவதற்காகத்தான் என்ன சொல்றது தெரியுமா? சாம்பல், பிணத்தோட சாம்பலை. நேற்று மனிதனாக வாழ்ந்த ஒருவன் இன்று உன் கையில் சாம்பலாக இருக்கிறான்.
ஒருவன் ஓஹோ,
அதை வாங்குகின்ற நீ நாளை மற்றொருவன் கையில் சாம்பலாக போக போகிறாய் என்ற வாழ்க்கையின் தத்துவம் தான் நான் உபதேசிக்கப்படுகிறது.
நல்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. இந்த நேரத்துல மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லணும். மாப்பிள்ள, நீங்க என்ன தேடி வந்தீங்கன்னு எனக்கு தெரியுது.
வந்துருச்சு.
விரட்டுங்க.
குற்றாலம்னாலே ரொம்ப குளுகுளுப்பானது. அங்க சந்தோஷம் நிறைய கொட்டி கிடக்கு. அந்த குத்தால ஏன் கத்துற? குற்றால அருவியிலே குளிச்சது போலி இருக்குதா? பாருங்க, அந்த பாட்டை பாடுறது இருக்கு.
அப்படியே அந்த தண்ணியில
எதுவா நான் கத்தக்கூடாது. மனசு நினைக்குதா மனமும் குழுகுதா குத்தால அருவியிலே. மூஞ்சி பாரு.
ஏங்க அந்த தண்ணியில விழுகும் போது அப்படிலாம் அரிக்க குளிக்கணுங்க.
காவேரி விரலியோ
அப்புறம்
காட்டுக்குள்ளே மானடியோ
ஓ
என்ன கூவாத குயிலடியோ
ஓ போயிட்டு வந்தேன். ஆளை விட்டுட்டு தெரிஞ்ச
கொல்லிமலை தென்னடியோ
அது மாறி வந்து நான் சுத்திடுவேன். ஐயோ
ஐயோ ஐயோ
நல்லா இருந்த பிள்ளைய கெடுத்து விட்டாங்களப்பா.
ஐயோ லலலா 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 லலா. நெருங்கி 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 பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகும்.
ஆ, என்னங்க?
நிழலும் நிழலும் சேரும் போது இரண்டும் ஒன்று.
பொம்பளையா?
கூட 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 வர சொல்ல கூட.
ஓ வர சொல்லவா? நான் என்ன புரோக்கர் வேலையா வாங்குறேன்?
நெருங்கி நெருங்கி பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகும்.
ஆறதை விட்டுட்டு போனதுக்கே இப்படி ஆடுறீங்க.
பொன்னை காட்ட வேண்டும் என்றால் உன்னை காட்டலாம், உன்னை காட்ட வேண்டும் என்றால் ஒளியை காட்டலாம். பொன்னை காட்ட வேண்டும் என்றால் உன்னை காட்டலாம், உன்னை காட்ட வேண்டும்.
பொம்பளையா? பொம்பளையா? பொம்பளையாவா?
கண்ணிலிருந்து இதயம் வரையில் காதல் போராட்டம், கருவிலிருந்து கட்டில் வரையில் பருவ தேரோட்டம். நெருங்கி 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 பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகும்.
ஆ, மெதுவா.
அப்படிலாம் அந்த பிள்ளைய ஆட சொன்னேன்.
கட்டழகானதோ கற்பனை ராஜ்யம் முடிந்ததடா, கட்டில் அமைந்ததடா. கட்டழகானதோ கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, கட்டில் அமைந்ததடா. கட்டழகானதோ கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா. இங்கு சட்டங்கள் தர்மங்கள் ஏதும் இல்லை, இந்த சக்கரம் சொல்லுதடா. அதுதான் சக்கரவர்த்தியடா. ஒரு கிண்ணத்தை ஏந்துகிறேன், பல எண்ணத்தில் ஏந்துகிறேன், ஒரு கிண்ணத்தை ஏந்துகிறேன். ஏன் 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 நிலவு நம்மை எட்டி பார்க்கும் நேரம் அல்லவா, நீ நான் கொண்ட கால் அமுதமல். பழக்கமே சரியில்லையே.
அந்த மாதிரி ஆனந்த அந்த பிள்ளைக்கு ட்ரைனிங் கொடுக்குறேங்க.
இப்பதான் யாரும்
நிலவு நம்மை எட்டி பார்க்கும் நேரம் அல்லவா, நீயும் நானும் கொண்ட காதல் அமுதம் அல்லவா, தரையில் இருக்கும் இந்த நிலவு தலைமை தாங்கட்டும்.
மட்டும் சொன்னா மட்டும் உங்களுக்கு கோவம் வராது, நான் காணா மட்டும் கோவம் வரும்.
தரையில் இருக்கும் இந்த நிலவு தலைமை தாங்கட்டும், தழுவும் போது வீசும் தென்றல் விலகி ஓடட்டும். நெருங்கி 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 பழகும் போது இரண்டும் ஒன்றாகும். நிழலும் நிழலும் சேரும் போது இரண்டும் ஒன்றாகும். லலலா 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 லலா. ஓ
நீங்க என்ன கண்டிஷன்ல உட்காந்துருக்கீங்களோ அதே கண்டிஷன்ல நான் இருக்கேன். நம்மளால பார்க்க மட்டும்தான் முடியும்.
இல்ல என்ன என்னன்னு சொல்லு.
ஏற்கனவே எங்க தலை குனிஞ்சிருச்சு, இனிமே இதெல்லாம் பார்க்க கூடாது.
சரி
என் தங்கச்சியை கூப்பிடுறேன்.
பரவாயில்ல, உன்னை நான் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ம்,
ஏன்னா நீ செய்யற வேலையை உருப்படியா செய்யறவாரு.
ஆனா காசு மட்டும் கொடுக்க மாட்டேங்க.
ஏன்டா அப்படி பேசுற? கூப்பிடுவோம் தங்கச்சி.
அதையும் கூப்பிடவா? என்ன என் பொழப்பு வர வர ரொம்ப கூட்டிட்டு போகுது. ஏம்மா டேய் தங்கச்சி, அம்மா தங்கச்சி உள்ள நாரதோட பேசிக்கிட்டு இருக்காத, சீக்கிரமா. கேட்கலையா? இதுக்கு நான் நாட்டுக்கு தொங்கவா முடிய?
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோட மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க.
தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க.
சத்தியமா சொல்லுறேங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க.
சொல்லுங்க.
தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. இந்த மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க.
வந்து போகுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு ரோஹரா.
முருகா வேலவா பழ ரஞ்சித்து, கேமரா கொஞ்சம் கட் பண்ணுப்பா.
பார்வதி சிவனாரு புதித்த மலை, அந்த பாமாயி சீதையை வசித்த மலை.
ஆனா உன் நிலைமைய பார்த்தா எனக்கு பாவமா இருக்குண்ணே.
நீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க? யூடியூப் எடுக்கும்போது என்னையும் எதுவும் செய்யாதுன்னு சொல்லிட்டீங்க.
இல்லைன்னா ஏதாவது செஞ்சிருப்பீங்களா? வேடிக்கை பார்க்கறதே உங்க வேலையா போச்சு.
ஓம் சக்தி பராசக்தி.
ம்.
எத்தனை நாளைக்கு
இன்னைக்கு ஒரு நாள் இவங்க பண்ண அநியாயத்துக்கு முப்பது நாள் இருக்கலாம்னு பார்த்தேன், முடியல. அம்மா நம்ம இடத்துக்கு உள்ள போய் போர்வை எடுத்துட்டு வருவா.
ஆனா ஏனே
மாப்பிள? இந்த அம்மன் கோயிலுக்கு போய் மாலை கட்டிட்டு வா. ஏய், ஏதோ தேடி போயிருக்க, என்னப்பா? ஏய், டேய், என்னடா?
எதுக்குப்பா?
எது செஞ்சாலுமே பொறுமையா செய்யணும். சோத்துல சாஞ்சிக்கிட்டே செய்யறது கடைசியில என் பொழப்பு புரியாச்சு. நீ ரெடியா இருப்பிய?
ஏனே?
எனக்கு தெரியும். உங்க அவளை அடியாய்.
வாங்கின காசுக்கு வஞ்சகம் இல்லாம.
நன்றி அம்மா. நீ அங்கிட்டு படுத்துக்க, நீ அங்கிட்டு படுத்துக்க.
ஏய், நான் எதுக்கு எரும மாடு?
ஓய்வு எடுப்பேன். நான் இங்கிட்டு படுத்துட்டா
ஓய்வு அந்த பக்கம் நல்லா காத்து வருது.
அங்க போயிடலாமா? நீ இங்கே படுங்க. சரி வாங்க போவோம்.
ஏய், நீ அங்க வந்து மட்டும் என்ன இந்த புள்ளையவே நீ ஒண்ணும் பண்ண முடியல.
இல்லம்மா, அது உறவு முறை வேற.
ம், அப்படியா? இல்லையே, அப்படிலாம் இல்லையே. அந்த பிள்ளை தான் கடிக்க போற பிள்ளை உங்களை.
அது வந்து தொப் அது தொப்புள் கொடி உறவு.
ஏனே நீங்க அழ நல்ல அழகா பிகரா தான் இருக்கீங்க.
ஆமா, இப்படித்தான் ரெண்டு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அப்புறம் ஏன் அந்த பிள்ளை உங்களை விட்டுட்டு அவர்கிட்ட போய் பேசிட்டு இருக்கு?
இந்த பிள்ளைக்கு இப்படி பண்ணாதான் பிடிக்கும் போல இருக்கு. இப்படி நின்றுக்கிட்டு பேசினா தான் பிடிக்குமோ?
யார் அவர்? ஜெய்.
ஏம்மா வேடுவர் வந்திருக்காரு.
என்னன்னு?
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? நான் ஒளிஞ்சிருந்து பாக்குறேன்.